ஆடி 1ன்னா நாம் நினச்சிட்ருப்போங்க, புது பொண்ணு புது மாப்பிள்ளை கல்யாணம் ஆனவங்களை அழைச்சி பலகாரம் சுட்டு போடுறது, கறி காய்ச்சி ஊற்றுறது, இது தாங்க நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் இப்போல்லாம் மாரியம்மன் கோயிலுக்கு ஆடினா ஆடி வெள்ளிக்கிழமை அன்றைக்கி கூழ் ஊற்றுறது தாங்க நமக்கு தெரியும். ஆனால் இந்த தேங்காய் சுடுறது ஏன் சுடுறாங்கன்னு நிறைய பேர்த்துக்கு தெரியாதுங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு சொல்லணுன்னு தாங்க இந்த யூடியூப்பில் சொல்லிகிட்ருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்கும் சப்ஸ்கிரைப்பும் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது மகாபாரதத்தில் தர்மமும் அதர்மமும் போர் செஞ்சாங்களாம். அதாவது ஆடி 1 அன்னைக்கு தொடங்கினாங்களாம் அந்த போர். அதுதான் அந்த போரில் தர்மம் ஜெயிக்கணும்னு சொல்லி தேங்காய் சுட்டு விநாயகருக்கு படைச்சி எல்லாத்துக்கும் பிரசாதமாக கொடுத்துருக்காங்க.
சரி.
அதுபோல் அந்தந்த ஊரில் மக்கள்லாம் அவங்கவுங்க இஷ்ட தெய்வங்களுக்கு இது மாதிரி தேங்காய் சுட்டு சாமிக்கு படைச்சி தர்மம் ஜெயிக்கணும்னு சொல்லி சாமி கும்பிட்ருக்காங்க.
ஓய்.
அதாங்க இந்த தேங்காய் சுடுற நாள் ஆடி 1. அது இந்த தேங்காயை சுடுறதுக்கு அரிசி, அவுள், எள், நாட்டு சக்கரை, பொட்டுக்கடலை இதெல்லாம் எடுத்தது தேங்காய் உடச்சி அந்த தேங்காயோட கண்ணை தாங்க உடச்சி அதில் இருக்க தண்ணி எடுத்துட்டு இதை அரிசி, பாசிப்பருப்பு, அரிசி, அவுள் இதெல்லாம் ஊற வச்சுருந்து அதுக்கப்புறம் தண்ணியெலாம் வடிகட்டிட்டு அதில் நாட்டு சர்க்கரையும் பொட்டுக்கடலையும் கலந்து நல்லா பிசைஞ்சு அந்த தேங்காய்க்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தண்ணி, தேங்காய் தண்ணியும் கொஞ்சம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி அதுக்கு வாதனாங்குச்சி மட்டும்தாங்க ஒன்லி யூஸ் பண்ணுவாங்க. தெரியாதவங்க எந்த குச்சி வேணாலும் யூஸ் பண்ணுவாங்களோ தெரியல, ஆனால் வாதனாங்குச்சி மட்டும்தாங்க இதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. இந்த வாதனாங்குச்சி தாங்க அந்த தேங்காய் சுடுறதுக்கு தேங்காயில் சொருகி மஞ்சள் குச்சிக்கும் தேங்காய்க்கும் தடவி நெருப்பில் சுட்டு விநாயகர் கொண்டு போய் படைச்சி சாமி கும்பிட்டு வந்து அந்த தேங்காய் வெடிக்கிற மாதிரி அந்த கெட்டதெல்லாம் அழிஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு ஐதீகங்க. தர்மம் வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஐதீகங்க. அதுதாங்க தேங்காய் சுடுற நாள். தேங்காய் பாருங்கள், நாங்கள் சுட்ட தேங்காய் நல்லா வெடிச்சிருக்குது. இதை உங்களுக்கு இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக்கும் சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக இது போல் எனக்கு தெரிஞ்ச விஷயம்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.
ஆன் பண்ணால் கழட்டுறது போட்டு பா.
அந்த வார்த்தையில புரியல. கீழ இருக்கிற யாருக்குமே புரியல. யார் இந்த மாதிரி சோல்ஜர்ஸ் எல்லாம் காப்பாற்ற துப்பாக்கி எடுக்கிறான்.
ம், அப்படியே நிப்பாட்டு நிப்பாட்டு.
சுட போறான்னு நினைச்சா சுடலாம். ஒரு துணியில அந்த துப்பாக்கி.
ம். ம். வாய்.